I request our beloved Tariq Ustad to give a vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் தொடர்ந்து வாரந்தோறும் நமக்கு தோதுவான நாட்களிலே இந்த தேசிய கொடியேற்றும் நிகழ்ச்சி தொடர்ந்து அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையால் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா தொடர்ந்து இன்னும் அடுத்தடுத்த வாரங்களில் எந்த தோய்வும் இல்லாமல் இன்னும் சிறப்பாக நடைபெறுவதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய இந்த சிறப்பு விருந்தினராக இலியாஸ் அண்ணன் அவர்களும் பீர்ஜி அவர்களும் நம்முடைய கல்லூரிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். பாரம்பரியமான எத்தனையோ கட்சிகள் இன்றைக்கு வந்தாலும் கூட பாரம்பரியமான கட்சியான இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கிலே மிக சிறப்பாக தேனி மாவட்டத்திலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்திய தேசியம், அதாவது பிரிவினை ஏற்படுகிற போது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை ஏற்படுகிற போது காயிதே மில்லத்துடைய ஒரு அற்புதமான தலைமையில் முஸ்லீம்களுக்கு தனி நாடு ஒதுக்கி கொடுக்கப்பட்டாலும் நாங்கள் இந்தியர்கள், நாங்கள் இந்தியாவில்தான் இருப்போம் என்று வீர முழக்கமிட்டு காயிதே மில்லத் அவர்களுடைய தலைமையிலே இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் மிக சீரும் சிறப்பாக அன்றிலிருந்து இன்று வரை மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதிலே தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டு இன்றைக்கு தேனி மாவட்டத்தில் பல்வேறு சமூக சேவைகளையும் பல்வேறு தொண்டுகளையும் பல விஷயங்களை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தஆலா கொடுத்து இன்னும் மிக சிறப்பாக செயல்படுவதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். உண்மையாகவே பீர்ஜி அவங்க சொன்ன மாதிரி அவங்க பொறாமப்படுறதா சொன்னாங்க. நான் வந்து இந்த மாணவர்களை பார்த்து பொறாமப்படுறேன். ஏன்னா நான் ஓதக்கூடிய காலம் அப்படின்றது இந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு இல்லை. பிலாலி அரபிக் கல்லூரியில் மிக சிறப்பாக நடைபெற்றாலும் கூட இந்த மாதிரி ஒரு தனி கண்காணிப்பு, கவனிப்பு, அக்கறை இப்படிலாம் எனக்கு கிடைக்கல ஓதுற காலத்தில். ஆனால் மாஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம மாணவர்களுக்கு அப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பு. நேற்று இரவு கூட எங்கள் ஒரு 11 மணிக்கு என்னுடைய தாயார் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி என்னடா சொல்லுவாங்கன்னு பார்த்தேன். எப்பா நீ டெய்லியும் ஹதீஸ் பாடம் நடத்துகிற, ஏன் இவ்வளோ ஹதீஸ் பாடத்தில் மெஹனத்தை எடுத்து நடத்துகிறேன்னு கேட்டாங்க. என்னடா அது இப்படி கேட்குறாங்க, ஒரு விஷயத்தை ஒரு 4 ஹதீஸ் நடத்துகிற, அதை ஏன் இந்த விலைக்கு இந்த பசங்களை வந்து அதை நேர்வழிப்படுத்தணுன்ட்டு ஏன் இவ்வளோ சிரமத்துக்கு ஆளாகிற, சொல்லிட்டு போக வேண்டியதானே, செய்ப்பா செய்யலைன்னா அதை இப்படிதான்ப்பா அப்படின்னு அல்லாட்ட ஒப்படைச்சிட்டு போக வேண்டியதானே, அதை ஏன் ஒரு இப்படி விளக்குறேன்னு கேட்டாங்க. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. சொல்லிட்டு என்னம்மா சொல்கிறீங்க, ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டேன். இப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, எப்பா இந்த நான் தப்பாக நினச்சிக்காத, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹு தாலா சொன்னா, ஃபலஅல்லக பாஹிஉன் நஃப்ஸக அலா ஆசாரிஹிம், அவர்கள் நேர்வழி பெறுவதற்காக உங்களை நீங்களே அழித்துக் கொள்வீர்கள் போல இருக்கிறதுன்னு ரசூலுல்லாஹ் பார்த்து சொன்னான். அந்த மாதிரி உன் கதை இருக்குது. போட்டு இந்த ஹதீஸ் பாடத்தில் இந்த விளக்கு விளக்குன்னு பசங்களை விட்டு இது பண்றியே அப்படின்னு கேட்டாங்க. அவங்க சொன்ன, ஏம்மா இன்னைக்கு காலத்துடைய கட்டாயம், நம்முடைய பிள்ளைகளை சரியாக வழிநடத்த வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். ஏதோ நம்ம நடத்தணும் கொண்டோன்னு போயிடக்கூடாது. மாணவர்கள் இன்ஷா அல்லாஹ் அத்தாய் அரபிக் கல்லூரியிலே முடித்த மாணவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே ஒரு இடத்திலே கூட சருகக்கூடாது. மிக சிறப்பாக வழி நடத்தப்படணும். ஒழுக்கமானவர்களாக, கல்வியாளர்களாக, இந்த சமுதாயத்திற்கே ஒரு தலை சிறந்த வழிகாட்டிகளாக இன்ஷா அல்லாஹ் உருவாகணும். அதுதான் நம்முடைய நியத், இந்த அத்தாய் அரபிக் கல்லூரியுடைய நியத். மாஷா அல்லாஹ் அதுக்கு தகுந்த மாதிரி மாணவர்கள் நீங்கள் உருவாயிட்டு வர்றீங்க. ஒரு அற்புதமான வாய்ப்பு, தொடர்ந்து கரெக்டாக பயன்படுத்துங்க. 10th 11th 12th நல்ல மதிப்பெண்களை எடுக்க முயற்சி செய்யுங்க. எல்லா விதத்திலையும் உங்களை இந்த கட்டமைப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பேச்சு மன்றமாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களையும் மாஷா அல்லாஹ் தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தி வர்றீங்க. அல்லாஹு தஆலா உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தஆலா கொடுத்தருள் புரிவானாக. இன்னும் மென்மேலும் நம்முடைய பெற்றோர்களுடைய அந்த கனவு, அந்த ஆசை, அந்த கற்பனையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய சாலிகான பிள்ளைகளாக அல்லாஹு தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய இந்த சிறிய அழைப்பு ஏற்று வருகை தந்த பீர்ஜி அவர்களுக்கும் இலியாஸ் அண்ணன் அவர்களுக்கும் மிக்க நன்றியும் ஜஸாக்குமுல்லா ஹைரல் ஜஸா என்ற துவாவோடு என்னுடைய நன்றியுரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Jazakallah Ustad.